வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஆகஸ்ட் 5 தியானத்தின் நன்மைகள் என்ன என்ன என்று அற்புதமாக பட்டியலிடுகிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் இன்று நம்மிடத்தில். அதாவது, ஒரு நாயினுடைய ஆயுட்காலம் ஏன் குறைகிறது என்றால் அது மூச்சு இழுத்து விடுவதிலே காட்டுகிற வேகம். அதே போல் ஆமையின் ஆயுட்காலம் ஏன் அதிகமாகிறது என்றால் அதனுடைய காரணம் அது மூச்சை வெகு நிதானமாக ஆழமாக இழுத்து உள்வாங்கி மெதுவாக வெளிவிடுகிற அந்த முறைதான் என்று கூறுவார்கள். அப்படியாக மனிதனானவன் தன்னுடைய வாழ்நாளிலே எவ்வளவு எவ்வளவு மூச்சை வெளியிடுவதிலே வேகத்தை குறைக்கிறானோ அந்த அளவுக்கு அவன் ஆயுள் கூடுகிறது என்கிறது விஞ்ஞானம். அந்த வகையிலே ஆயுட்காலம் பெருக வேண்டும் என்று சொன்னால் மூச்சு விடுதலில் நிதானம் தேவை. அதனை மேம்படுத்த உதவுகிறது முதற்கட்டமாக தியானம் என்று சொல்கிறார். அதே போல தியானம் செய்வதனால் உடலில் உள்ள எல்லா செல்களும் புத்துணர்ச்சி பெறுகின்றன என்று சொல்கிறார். கெட்ட செல்கள் ஏதேனும் இருந்தால் அவைகளெல்லாம் அழிந்து புதிய செல்கள் உருவாவதற்கான ஏதுவாகிறது நல்ல ஒரு தியானம் என்று சொல்கிறார். அதற்கு அடுத்த கட்டமாக ஒரு 8 மணி நேரம் தூங்கி எழுந்ததனுடைய நல்ல பலனை, முழு ஓய்வினை இந்த உடல் ஒரு அரை மணி நேர தியானத்திலே பெற்றுவிடுகிறது என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் பட்டியலிடுகிறார். இந்த வகையிலே தியானத்தின் நன்மைகளாக முதற்கட்டமாக நாம் கண்கூடாக நம்முடைய உடலிலேயே பார்க்க முடியும் என்று சொல்கிறார். அதற்கு அடுத்ததாக உள்ளத்தளவிலே வருவோமேனால் மனதினை அதனுடைய மன அலை சுழல் வேகம் என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த மன அலை சுழல் வேகமானது வெகு வேகமாக குறைந்து விடுகிறது ஆழ்ந்த தியானத்தில் என்பதனை இன்றைக்கு விஞ்ஞானம் EEG என்கிற கருவியின் மூலமாக அளவிட்டு சொல்லக்கூடிய நிலையிலே இருக்கிறபடியால் தியானம் செய்வதனால் மன அலை சூழல் வேகம் என்பது பீட்டா, அல்ஃபா, தீட்டா, டெல்டா என்று சொல்லக்கூடிய அந்த வகையிலே ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைகிறது என்று சொல்லும் போதே சொல்கிறார். நான் விஞ்ஞானிகள் பல கலை ஞானிகள் எல்லாம் ஆழ்ந்து அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது தானாகவே அவர்கள் தியான நிலைக்கு, அதாவது பீட்டா என்று சொல்லப்படுகிற 13லிருந்து 40 அலைச்சூழல் வேகம் வினாடிக்கு என்பது தானாகவே அது ஆல்ஃபா நிலைக்கு மாறி அவர்கள் மெது மெதுவாக இறைநிலையோடு ஐக்கியமாகிவிடுகிற நிலை ஏற்படுகிறது. எனவே தியானம் மிகச்சிறந்தது என்று சொல்கிறார். தியானம் செய்வதனால் மன நுட்பம், மதி நுட்பம் பெருகுகிறது என்று சொல்கிறார். இந்த வகையிலே ஒரு நல்ல ஒரு தியானம் செய்யும் போது சுத்தவெளியோடு இறைநிலையோடு அமைதியான நிலையில் இருக்கிறபடி பழக்கப்படுத்தும் போது அதே நிலையில் நம்முடைய அன்றாட வாழ்க்கையும் அமையும். As a man thinker, so he becomes it என்று சொல்வார்கள். அந்த வகையிலே தியானத்தின் நன்மைகள் என்பது உடல் அளவிலும் உள்ளத்தளவிலும் இருக்கிறது என்பதனை கருத்தில் கொண்டு தியானம் செய்து பயன்பெறுவோம் என்கிற தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்களின் சிந்தனையை இன்றைக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.